அன்பு இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சிறிய ஒரு அமலை கற்றுத் தருகின்றார்கள். அது என்ன என்று சொன்னால், ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், இறுதியாக ஆயத்துல் குர்ஸி ஓத சொன்னார்கள். எந்த ஒரு மனிதன் அதை ஓதிக்கொண்டிருக்கும் பொழுதோ அல்லது ஓதியதுக்கு பின்னாலும் ஒரு மனிதனுக்கு மௌத்து வந்துவிட்டால் அந்த அவனுக்கும் அந்த மரணத்திற்கும் இடையே எந்த ஒரு தரங்களும் இருக்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெரிந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யார் நேசிக்கின்றான் என்று உங்களுக்கு தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே, அஹப்புல் அஅமால் இலல்லாஹி அதுவமுஹா வ இன் கல்ல. அல்லாஹ்விடத்தில் அமல்களிலே மிக பிரியமானது அது குறைவாக இருந்தாலும் சரி, அது நிரந்தரமான அமலாக இருக்க வேண்டும். நாம் 2 நாட்கள் செய்கின்றோம், அதை விட்டு விடுகின்றோம். அல்லாஹ் தாலா இடத்திலே இவர்கள் பிரியமானவர்கள் ஆக முடியாது. ஒரு மனிதன் ஒரு அமலை தொடர்ந்து செய்கிறேன் என்று சொன்னால் அது தொடர்ந்து இருக்க வேண்டும். அன்பானவர்களே, அந்த நசீபை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.